அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். இவர் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பாணாவரம் அடுத்த சூரை கண் கண்டிகையை சேர்ந்தவர். இவர் பெயர் நாகம்மாள். வயது ஐம்பது. நிறம் வெள்ளை நிறம். காணாமல் போன அன்று வெளிர் நீல நிற சேலையை உடுத்திருந்தார். இவரை இவர் பாணாவரம் மற்றும் அதனை சுற்று பகுதியில் இருப்பதாக தகவல் வருகிறது. அதை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள மக்கள் இவரை பற்றி தகவல் தெரிந்தாலோ பார்த்தாலோ கீழ்கண்ட எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது ஏழு எட்டு ஆறு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு நாலு ஒன்பது மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஒன்று மூன்று எட்டு மூன்று ஏழு ஒன்று மற்றும் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஐந்து ஏழு ஜீரோ எட்டு நான்கு ஐந்து அல்லது ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஒன்பது ஐந்து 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 ஒன்பது நான்கு மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஜீரோ ஏழு ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது. மேலே குறிப்பிட்டுள்ள ஐந்து நம்பர்களில் ஏதேனும் ஒரு நம்பருக்கு நீங்கள் தகவல் தெரிவித்தால் உங்களுக்கு புண்ணியமாக போயிடுங்க.